போலிருப்பேன்.
அண்ணன் நட நடப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன், பெண்டுகளா சீனி மட்டம் போல் இருப்பேன். ராஜா ராஜா
ராஜா எந்த ராஜாடி?
யாரடி அந்த ராஜா எங்களுக்கு தெரியாம?
துர ராஜா வருவாகன்னு ஏ ஏ
ஏ ஏ ஏ ஏ
ராஜா வருவாகன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
ராஜா மருமகனு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ரோஜா பூ வாடி இருக்கு பெண்டுகளா துர ராஜ காணலையே. மாமா
எந்த மாமாடி?
மத்தளக்கார மாமா, ஏ மாமா,
ஏ ஏ ஏ ஏ ஏ
மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
மாமா மருமகனு மல்லாந்து படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவே மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதுல
ஆயிட்டா
என்னடி செல்ல அருணிக்குட்டி எப்படி இருக்கிற?
இருக்கிறேன் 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 இருக்கிறேன். ஐத்தா வருவாங்கன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
ஏ ஏ ஏ
ஏண்டி என்னடி ஆச்சு?
கூசுது, புதுசுல்ல, பிரஸ் பீஸ், இன்னும் கைப்படாத ரோசா.
ஏன் கூசுது? ஓஹோ, கை மட்டும் படல.
ஆமா, மற்றதெல்லாம் போட்டு உழப்பிட்டாங்க. முகர அகலமா படுத்திருந்தேன். ஐத்தானே ஆடு கடிச்சிருச்சு, ஐட்டத்துல ஆடு கடிச்சிருச்சு.
எதுல அண்ணன் அச்சு மட்டும் போலி இருப்பேன், அச்சு மட்டும் போலி இருப்பேன்.
சின்ன நடப்பேன், பெண்டுகளா சீனி வட்டம் போல இருப்பேன்.
ஏய் மியூசிக் பார்ட்டி, என்ன அடி கும்மிக்கு எடுக்கிறீங்க?
சொல்ற
அடி கட்டார் மட்டார் விழுகுதே, ஜூப்பரா வாசிக்கிறீங்க.
நல்லா வாசிக்கிறோமா? எங்களை பாராட்டினது இருக்கட்டும், உண்மையில உங்களை தான் பாராட்டணும்.
என்ன எதுக்கு போட்டுக்கிட்டு ஆட்டுறீங்க?
ஏங்க இவ்வளோ அழகா இருக்கியே, உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன கஷ்டம்?
நெசமாவா?
உண்மையிலே அந்த ஹரிகரன் ஐயனார் சத்தியமாக சொல்கிறேன், அவ்வளோ ஒரு அழகு நீங்கள்.
ஆ ஆ
ஒரு சில ஒரு சில நாளைக்கு பாருங்க, ஒன்றுமே இருக்காது.
ஆ ஓ
நாங்கள் நாலு பேரும் அதையும் விட மாட்டோம்.
ம் ம்
இருக்கிற மாதிரியே நினச்சிக்கிட்டு எட்டு மணி நேரம் போட்டு அடிப்போம்.
எட்டு மணி நேரம் அடிப்பீங்களா?
அப்புறம் விடிய வைக்கணும்னு.
ரத்தம் தானே வரும்.
இன்னைக்கு அங்கே அப்படி இல்லை, இன்னைக்கு அப்படி இல்லை.
ஆ ஆ
அந்த ஐயனார் கொடுத்தது அங்கே அங்கே அப்படி அப்படி இருக்கு. இதுக்கு ஆமாம் ஆமாம்,
இதை பார்த்துக்கிட்டு தான் அடிக்கிறியா? இப்போ அங்கங்கே தான் இருக்கான். ஒரு அரை மணி நேரம் சென்று பாரு, எடுத்து பேக்கில் வச்சுக்கிருவேன்.
உன் பேக்கை கிழிக்காம விட மாட்டேன்.
பேக்க கிளிப்பியா?
பேக்கில் வைப்பியா?
அவனாடா நீ?
ஆ, உள்ளபடி உங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கு. ஏன் தெரியுமா சொன்னேன்?
ஏன்
லென்த்தாக கட்டும்டாவா?
மீடியமா?
ஆ, நானும் எத்தனை பெண்கள்லாம் பார்த்துருக்கேன்.
ஆ ஆ தெரியும், நீ கொல்ல பொம்பளை பார்த்துருக்கேன்.
ஏ அப்படி சொன்னால் அதுக்கு அர்த்தம் வேற.
அட ரோட்டில் அப்படி போயில வரல பார்க்கறது இல்லையா?
ஆமாம், அப்படி எத்தனை பெண்களை பார்த்துருந்தாலும் இந்த ஊரில் தான், இந்த மேடையில் தான் இப்போ தாண்டி இப்படி பார்க்குறேன்.
ம் ம் எப்படி
நெஞ்செல்லாம் மயிறு முளைச்ச பொம்பளைய.
நான் நினச்சேன், நீ என்னை அஞ்சு மாடிக்கு தூக்கும் போதே அங்கேருந்து ஆளை தள்ளி விடுவேன்னு. உனக்குன்னா உலக அனுபவம் பத்தலை துறை.
அதை சொல்லி கொடுங்க.
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்கள்கிட்ட தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா?
ஆ,
ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
ஒரு பெண்ணுக்கு முடி அதிகமாக இருந்தால் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன்னா சொல்ல போகிறேன், விடியறதுக்குள்ள எடுத்துட மாட்டேன்.
விடிய வரைக்கும்னா ஒன்றுன்னா பல்லு கடிச்சு பிடுங்குவியோ?
அவ்வளவா இருக்கு.
இங்கே யாரு?
ஆக மொத்தம் உங்களை தொட்டு எவன் தாலி கட்டுறானோ வெகு சீக்கிரம் கூடிய சீக்கிரம் அவன் கிறண்ட கால இழுத்தே சாக வேண்டியதுதான்.
ம் சாகட்டும், செய்ய முடியாத நாய் என்ன மயத்துக்கு வர அவன் செருப்பு கொண்டு அடிக்காம கேட்டால் எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், அறுபத்தி நாலு டைப்பில் பிடுங்கி பிடிவேன், நக்கி பிடிவேன். முண்டப்பயலுக்கு வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க.
ஓஹோ,
நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன்? நானும் ஒரு பெண் தானே, எனக்கு அந்த ஆசை பாசம் இருக்காதா?
ஆமா, கண்டிப்பா.
எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னே சொல்கிறேன். அண்ணா அமிர்தா பையன். நானும் பொறுக்க மாட்டாமல் வீட்லேயும் சொல்ல முடியாமல் வெளியும் சொல்ல முடியாமல் தினம் ராத்திரி ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு கிணத்தடியில் போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி என் தலையில் ஊற்றி கிணறே வத்தி போச்சு.
இப்ப அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணி மேல ஒரு சும்மா இருந்துக்க
ஏ கோவப்படாம, என்ன இவ்வளோ கோவம் வருது?
டென்ஷன் ஆகி.
உள்ளபடியே உங்க கதையை கேட்டால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இவ்வளோ வேதனை உண்மைங்க.
நீ ஒருத்தன் தான் என்னை நினைச்சு கஷ்டப்படுற.
இவ்வளோ வேதனைகளை சோகங்களை துக்கங்களை எல்லாத்தையும் மனசுல போட்டு ஒரு ஓரமாக மறைச்சிக்கிட்டு இந்த மேடையில் வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்களே, அப்படி நடிப்பா நம்ப முடியலையே.
ஊந்தர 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 ம்
ஏ என்னடி சொல்ற? ஒரு பெண்ணுக்குள்ள இவ்வளவு சோகமா?
இருக்குதே.
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்.
உண்மை சொல்லு பெண்ணே என்ன,
என்ன செய்ய உத்தேசம்?
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன?
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே.
உம்மேலே ஆசைப்பட்டு ஏங்கி ஏங்கி நின்னேனே.
நான் கொடுக்க அவன் குடிக்க
முடக்கு முடக்குன்னு
அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
விளக்கு வைக்கணே.
விளக்கு எதிரடி வைக்கிற?
கொஞ்சம் வெளிச்சமா இருக்கட்டும், தான் தடுமாறுறாங்கல்ல.
விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே, இரவும் பகலும் உரசிக்கொள்ளும் அந்தி பொழுதில் வந்துவிடு. அலைகள் உரசும் கரையில் இருப்பேன், உயிரை திருப்பி தந்துவிடு.
விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே,
இரவும் பகலும் உரசிக்கொள்ளும் அந்தி பொழுதில் வந்துவிடு.
அலைகள் உரசும் கரையில் இருப்பேன், உயிரை திருப்பி தந்துவிடு.
தழுதோம் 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 தழுதோம்.
சண்டால எத்தனை தண்டி பாட்டு அசால்ட்டா பாடிவிட்டானியா? தொர்ராஜுக்கு தான் நீங்க ஒரு கைதட்டை கொடுக்கணும்.
உண்மையிலேயே காரணம் அனைவருக்கும் நன்றி. சேரும் இடம் அந்த அந்த மாதிரி இடம், சேரும் இடமறிந்து சேர வேண்டும்.
ஆமா,
இப்போ உங்கள்கிட்ட அந்த ஞானம் இருக்கிறதுனால தான் அந்த பாட்டு என்னால் பாட முடிஞ்சுச்சு.
இல்லைன்னா நான் ஆ
அது சரி, எல்லா நாடகத்திலையும் எல்லா வேஷமும் செய்யக்கூடிய ஒரே சிறந்த நடிகர் யாருன்னா அது ஆர்பி ஹரிகரன் தான்.
ஆ ஆ என்னமோ அரிக்குது உள்ள.
நான் பார்க்கவா என்னன்னு சாமி சரணம்.
ம் வேண்டாம் வேண்டாம்.
என்ன இந்த மாதிரி எல்லா நாடகத்திலையும் எல்லா வேஷமும் செய்யக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா அது ஆர்பி ஹரிகரன் தான்.
ம் இருந்து என்ன பண்ண?
த அதாவது கலை சுடர்மணி, தமிழக அரசின் கலை சுடர்மணி பட்டம் வாங்கினவங்க.
ம் ம்
ஆமாம், நாடகத்துறையில் வந்து சகலகலா வல்லவர், நடிப்பின் பல்கலைக்கழகம்.
ம்
அது யாருன்னா அந்த ஆர்பி ஹரிகரனுக்கு தான் அது பொருத்தமானது.
இருந்து என்ன பண்ண?
ஜோரா ஒரு கைதட்டு கொடுங்க முதல்ல அவருக்கு.
அவங்களும் எவ்வளோதான் தட்டுவாங்க, ஓயாமல் தட்டி தட்டி தீபாவளிக்கு வடை ஓட்டது மாதிரி.
இல்லை உண்மையிலே பாராட்டுறேன். தகுதியானவங்களை பாராட்டுறதுல எத்தனை முறை பாராட்டினாலும் தவ அதில் தவறே இல்லை.
ம் ம்
உங்களை பாராட்டுனா ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் பாருங்கள், இவ்வளோ திறமையை கொடுத்த ஆண்டவன் உங்களுக்குள்ள இவ்வளோ சோகத்தை வச்சுருக்கானே.
இருக்குதே.
ஒரு கணவனுக்குன்னு நிறைய பொறுப்பு இருக்குது. ஒரு பொண்டாட்டி ஆசைப்பட்டா பூ வாங்கி கேட்டால் பூ கேட்டால் வாங்கி கொடுக்கணும், புடவை கேட்டால் வாங்கி கொடுக்கணும்.
ம் வாங்கி கொடுத்தா வெளியே சொல்லக்கூடாது, அதான் முக்கியம்.
ஆமாம், அப்படி என்னடி சொல்கிற?
பிரகாஷ் என்ன பிரகாஷ்?
எங்கடி எங்கடி வாங்கி கொடுத்தா?
ஆ கேட்டு பாருங்க.
என்னமோ நடந்திருக்கு.
ம் என்ன?
சரி, அது சரி. அந்த மாதிரி ஒரு மனைவி ஆசைப்பட்டா கணவன் வாங்கி கொடுக்கணும்.
ஆ
இதெல்லாம் கூட கூட பிறந்தவங்க பெற்றவங்க வாங்கி கொடுப்பாங்க.
ம் யார் வேணாலும் வாங்கி கொடுக்கலாம்.
எது ஒரு புடவையாக இருக்கட்டும், பூவாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், இதெல்லாம் அவங்க வாங்கி கொடுப்பா.
ம் வாங்கி கொடுக்கலாம், தப்பு இல்லை.
ஆனால் இல்லறங்கிற ஒரு சுகத்தை யார் கொடுக்க முடியும்?
அது புருஷன்தான் செய்யணும்.
கட்டிய கணவன் மட்டும்தான் நான் கொடுக்க முடியும்.
போகிற வரெல்லாம் செஞ்சு அது என்ன பொது சொத்தா?
ஆ ஆனால் பாருங்க, உங்கள் வாழ்க்கை இவ்வளோ கேள்விக்குறியாக இருக்கேங்க.
ஆ ம்
வர்றேன் தண்ணியாக போட்டு தூங்குறாங்க.
இவங்களுக்கு எதுக்கு பொண்டாட்டி?
அதான் கேட்குறேன்.
பாடாது பேரு. உங்கள் கதையை கேட்டால் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குங்க. உண்மையிலே சொல்கிறேன், நானும் அக்கா கூட பிறந்தவன்.
அதனால தான் உனக்கு என் கஷ்டம் தெரிஞ்சிருக்கு.
ஆமாங்க.
அதான்.
இப்போ ஒரு காது அரிக்குதுன்னு வைங்க, காது காது அரிக்குதுன்னு வைங்க, இந்த காது கோ கோழி இறகு இருக்குல்ல, அதை வச்சு சொரிஞ்சோம்னா சரியாயிரும்.
ஆ ஆ ஆ ஆ காது. ஆமாம்.
இது காதுக்கு.
ஆஹா.
ஒரு மூக்கு அரிக்குதுன்னு வைங்க, இந்த விரலை வச்சு இப்படி சொரிஞ்சோம்னா அது சரியாயிரும்.
ஆ. ஓ.
இது மூக்குக்கு.
ஆ.
உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா கூட பிறந்தவன் தான். ஒரு காதரிச்சா கூட கோழி இறகை வச்சு சொரிஞ்சிடலாம், ஒரு மூக்கு அரிச்சா விரலை வச்சு கூட சொரியலாம். உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா கூட.
நீ மூடு, நீ அக்கா தங்கச்சி ஒரு புலந்தது போதும். பத்தியில நான் ஏதோ பரிதாபப்பட்டு சொல்றான்னு பார்க்குறேன், நக்கல் மயிர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காதரிச்சா கோழியர்க விட்டு குடையவான், மூக்கரிச்சா விரலை விட்டு சொரியவான். அப்போ இது ஏய் பழைய கட்டை விளக்கமாற அடுத்து வந்து சுடுதண்ணியில் நினச்சிக்கிட்டு அடிக்கிறேன் சட்டார் சட்டார்னு.
இங்கே வாங்க, கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும்பாங்க. இங்கே வாங்க. இவ்வளோ அழகா இருக்க நீங்கள் என்ன தைரியத்தில் தனியாக வந்தீங்க?
நான் இன்னும் தனியாக வரல, நான் எங்கள் குரூப்போட தான் வந்தேன்.
உங்கள் குரூப்பில் ஒருத்தரையும் காணு.
வருவா பாருங்களேன். அடியே ஜில் ஜில், ஏய் ஜில் ஜில் ஜிகர் தண்டா. ஆ
ஏய் எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா?
இருக்கேன் இருக்கேன்.
புருஷங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா?
மரியாதை கெட்டு போகும். புருஷங்க எல்லாம்னா நான் பண்ண வச்சா நடத்திக்கிட்டு இருக்கேன்.
அம்மா ராணி மகளே,
அப்பா
பத்தினி தெய்வம் மணி
நீங்களும் ஒரு நீங்களும் ஒரு பெண்ணு, அவங்களும் ஒரு பெண்ணு.
பேச்ச பாரு பேச்ச.
ஒரு பெண்ணு இன்னொரு பெண்ணை பார்த்து புருஷங்கன்னா நல்லா இருக்கான்னா அவ கே அவளை பற்றி எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
நீங்க கேளுங்க. ஆ
அவ என்ன புருஷன் பண்ணையா வச்சிருக்கா?
ச இனிமே பேச மாட்டேன். நான் இனிமே பேச மாட்டேன்ப்பா.
கொஞ்சம் கூட மனச்சாட்சி இல்லாமல் ஏதோ அவ தகுதிக்கு ஒரு பத்து பேர் வச்சிருக்கா.
சரிங்கப்பா சரிங்கப்பா, இனிமே சொல்லுங்க.
அது அப்பா சுந்தரமூர்த்தி நீ மூடுப்பா, இதுக்கு அவ பரவாயில்ல, ஒழுக்கமா பேசிக்க துற.
மன்னிக்கணும், தெரியாமல் சொல்லிட்டேன், மன்னிச்சுக்க.
எங்கள் அப்பா தெரியாமல் பேசிட்டாரு.
ஏய்
பேசாம
சரி விடு, தெரியாமல்
கும்பிட்ற, தெரியாமல் கேட்டுவிட்டேன், மன்னிச்சுக்க.
என்ன என்ன கும்புற சொல்லிவிட்டு செருப்புல அடிச்சு விட்டு கருப்பட்டி எடுத்து
சொல்லிவிட்டாரு.
சரி சரி சரி,
கொடுப்பியா?
சரி சரி, எங்கள் அப்பா தெரியாமல் சொல்லிவிட்டாரு, விடு.
தெரியாமல் சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கடி.
என்ன தெரியும், பத்து புருஷன் இருந்தா அந்த அளவு பேசுற பேச
சரி மன்னிச்சுக்க மன்னிச்சுக்கடி.
ஆ சரி சரி விடு.
இன்னையோட விட்டுரு.
சரி கூப்பிடு, இனிமேல் பேச மாட்டேன்.
சரி சரி.
பத்தெல்லாம் கிடையாது, பதிமூணு.
ஆ கருமா. இந்த மூணு பேர் எப்போ வந்தாங்க?
இப்போ இந்த புரட்டாசியில் தான் சாய்ந்தானாங்க.
தீபாவளிக்கு
ஏய் எங்கேயும் போறீங்களாமே?
நாங்கள் திணைக்காடு காவலுக்கு போகிறோம்.
நானும் வர்றேப்பா.
என்னடி சொல்கிற?
அப்பா ஐயாவு ஐயாவு இதை கொஞ்சம் லேசாக போட்டு அம்மாட்ட என்னை சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கிறியா?
ஆ எப்படி
நான் தான் தர்ம பத்தினி, நான் மழை பெய்யுன்னா பெய்யும், நில்லுன்னா நிற்கும்.
நீ வந்த இந்த ஊரில் மழை பெய்யல?
வந்து பேச்சுதா அத்தியா, நாடகத்தை கெடுக்கக்கூடாதுன்னு நிப்பாட்டி இருக்கேன்.
அப்படியெல்லாம் இல்லை, நீ போகிற இடத்துல மழை பெய்யல.
நேற்று பேஞ்ச மாதிரி பேஞ்சுதான் டவுசர் கிழிஞ்சு இருக்கான் உனக்கு. மம்மி
மா வாங்க.
வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தால் இனித்திடும் வாழும் நாள்.
தெம்மாங்கையோ நாள் வரை
மனதில் கோடி நினைவுகள் ஓடி வந்த மருதோ வீசுதோ பழைய மாறுதோ பாடுதோ.
மலைய மாறுதம் பேசுதோ
ஓ ஓ
பூ பூக்கும் மாசம் தை மாசம்
தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து பாட, சின்ன கவிதை குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து பாட, சின்ன கவிகள் குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் கேட்கும் நேரம் என் நேரம்.
ஆடு ஆடு ஆஹ பூ பூக்கும் மாசம் தை மாசம் பூ மஞ்சம் வீசும் தை மாசம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
பொங்கல பொங்கல வச்சு சங்கல சங்கல வச்சு திங்கன திங்கன தங்கச்சி. பொங்கல பொங்கல வச்சு சங்கல சங்கல வச்சு திங்கன திங்கன தங்கச்சி.
நான் தோங்கியே நாளானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது. வால்மீகியோ நூலானது, அது ஏன் எனக்கொரு தாகம் என்றது.
நூலானது
குழந்தைகள் ஆட குமரிகள் ஆட வந்து மருதோ வீசுதோ பழைய மாறுதோ பாடுதோ.
ஆடு மலைய மாறுதும்
ஓ ஓ
பூ பூக்கும் மாசம் தை மாசம் பூ மஞ்சம் வீசும் தை மாசம்.
மாசம் தை மாசம்.
இந்த கிளிகள் பறந்து ஆடு
சின்ன கிளிகள் பறந்து பாட, சிந்த கவிகள் குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து பாட, சிந்த கவிகள் குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் கேட்கும் நேரம் என் நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்
ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கலை பொங்கலை வைக்க மஞ்சள மஞ்சள கெடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
சங்கல சங்கல வச்சு திங்கன திங்கன தங்கச்சி.
புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சமையும் நம் நமக்கு நம் கட்சி நம் கட்சி.
அடி பொங்கலை பொங்கலை வச்சு சங்கலை சங்கலை வச்சு திங்கன திங்கன
ஏய் அடியே, ஏண்டி
என்னடி நீ அப்படி தப்பு தப்பா பாடிக்கிட்டு இருக்க?
ஏமா
ஏன் அப்படி இல்ல? ஆ, மங்களம் உண்டாகட்டும் மங்களம் உண்டாகட்டும். சரி, அப்பா என்ன சொன்னார்?
அந்த ஆள் சொல்லுவார், ஆயிரம் சொல்லுவார், அதெல்லாம் என்ன செய்ய முடியுமா?
அடியே அந்த ஆளு இந்த ஆளுங்கிற இந்த மரியாதை கொடு.
அதான் உங்க அப்பா பழக்க வழக்கம் சரியில்லை.
அப்பாடி, என்னை வளர்த்த அப்பா.
கேளுங்க ஆத்தாடி, நான் சொல்றேன் கேளுங்க.
என்ன,
ஆப்பாடி ஆத்தாடி, நீங்க எவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்க, உங்க அப்பா ஏன் இவ்வளவு மோசமா இருக்காரு?
ஆ ஏய் இங்க அப்படியெல்லாம் பேசாதடி.
அவர் என்னை காட்டிலும் நல்லவரடி, வல்லவர், திறமை உள்ளவர்.
ஐயா ஐயா நான் சொல்றேன் கேளுங்க.
என்னடி
உங்க பழக்க வழக்கத்துக்கும் உங்க அப்பா பழக்க வழக்கத்துக்கும் நல்லா இல்லை.
அப்படியெல்லாம் சொல்லாத.
நீங்க அப்பாவை மாத்துங்க,
ஏ அப்பாவா மாத்தவா?
ஏய்
வேற அப்பா வாங்குவோம்.
அது எப்படி வாங்க முடியும்?
இது என்னடி உடனே காரை மாத்திர சொல்ற மாதிரி சொல்ற?
ஆமாம்மா.
அப்படிலாம் சொல்லாதடி.
இந்த ஆள் என்ன செய்யறாரு தெரியுமா?
என்ன பண்ணாங்க?
ம்,
நம்மளை பூரா சின்ன பிள்ளைகளை காட்டுக்கு போய் காவலை பாருன்னு சொல்லிவிட்டு அந்த ஆள் வீட்டில் போய் அம்மாவை கட்டி பிடிச்சி படுத்திருக்காப்ல.
ஆமா. ஏய்
அம்மா தானே கட்டி பிடிக்கணும்.
ஐயோ, அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சா நான் ஏன் சங்கடப்படுறேன்? அந்த ஆள் ஏற்று விட்டு ராமசாமி அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி படுத்திருக்காப்புல. ராமசாமி மருந்து குடிக்கணும்னு அலையிறான்.
ஏய், அதுக்கு என்னடி பண்ணடி?
நான் தான் அப்புறம் ராமசாமியை சமாதானப்படுத்தி, பெரிய இடம்னா இதெல்லாம் சகசம்டா,
எப்படி?
திகச்சு போயிட்டு.
ஆ
நீ வேணா என்னைய கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்சி படுத்துக்கன்னு.
ஏய் தகச்சு போயிட்டு இருக்கிறியே.
இவ்வளவு நேரம் அவன் கூட முட்டை கூடியா படுத்து கிடந்துட்டு குளிக்க கூட இல்லை, தொப்புல வச்சு தொட்டு வச்சுட்டு முடியான்ட்டேன்.
ஏன்
ஏண்டி இதுக்கு பேர் தான் பண்டமாற்று முறையா?
பா
இது பண்டமாற்று முறை இல்லைங்க, இது
அட ஏங்க சும்மா இருங்கங்க. ஏய் ஏய் ஏய்,
ஏய் வாய முறி, வாய முறி.
புதுசா புதுசா
நல்ல வேலை புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க.
டங்க டங்க டக்கு டக்கு டங்.
சரி சரி சரி, அப்பா சொன்ன பேச்ச உடனே கேட்கணும்.
ஆமா சரிங்கம்மா,
இப்ப முடியாது, எப்ப முடியாது, அப்ப முடியாது, அப்பங்காலத்திலே முடியாதான்.
ஏங்க
எப்போ முடியாது,
ஒன்றே செய், நன்றே செய், இன்றே செய்,
முடியாது முடியாதுன்னு சொல்லாதீங்க.
ஆ முடியும் முடியும் சொல்லணும்.
இப்பவே செய். என்ன முடியும் என்ன முடியாது?
என்னால் செய்ய முடியும், என்னால் அந்த
என்னது?
இப்ப முடியாது, இப்ப முடியாது.
காரியத்தை சா
அதுதான் சொல்றேன், இப்ப முடியாது, எப்ப முடியாது, அப்ப முடியாது, அப்பங்காலத்திலே முடியாது.
ஆ இப்பவே செய், இன்றே செய், இந்த நிமிஷமே செய்.
அதுதான் நானும் சொல்றேன். நன்றே செய், ஒன்றே செய், இன்றே செய், இப்பவே செய், இங்கவே செய். நீ ஒண்ணு செய், இல்லைன்னா செத்து மடி.
கேட்டுக்க, இன்றே செய், அதை நின்றே செய், இல்லைன்னா உட்கார்ந்து செய்.
எப்ப நல்லா இருப்பேன். என் பிளாஸ்க் எங்க
தயவுசெய்து இந்த டீ வாங்க போன அந்த பிளாஸ்கை கொண்டு வாங்க.
போய் எடுத்துக்கிட்டு வாங்க. ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தா அந்த பிளாஸ்க் அப்படியே கொடுத்து.
டீ இல்லைன்னாலும் பரவாயில்லையா, பிளாஸ்க் வேணுமா, தயவு செய்து கொண்டு வாங்க. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
ஆமா, இல்லைன்னா காலையில சம்பளம் சேர்த்து கொடுக்குற மாதிரி இருக்கும், பாத்துக்குங்க.
ஏற்கனவே இந்த புள்ள விட்டு பிளாஸ்கை ஒரு ஊரில் கொண்டு போய்த்தேன். அதுக்கு நான் பாடாப்பட்டு மழை நேரத்தில் நாடகம் நின்று போய் பிளாஸ்கை கொண்டு போனவே போய் தண்ணியை போட்டு படுத்துட்டேன்.
ஐயோ,
அப்புறம் அவனை நான் தேடி பிடிச்சி கொண்டு வந்து அதை கொண்டு வரக்குள்ள நான் பட்ட வாடு.
இப்ப எனக்கு பிளாஸ்க்கு வேணும், வந்தே ஆகணும். இல்லைன்னா காலையில வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும், அதையும் பாத்துக்குங்க.
கவலைப்படாதீங்க, வாங்கிக்கலாம். நம்ம ஊர் எங்கேயும் போகாது, இங்கே தான் இருக்கும், வந்துடும்.
இங்கதான் இருக்குமா? சரி சரி சரி,
அதான் எங்க இருக்கும்?
அங்கோ இருக்கு.
வரோம். இல்லைன்னா அண்ணன் காலையில வாங்கி தருவாங்க.
ஆஹா, அங்க பாருங்கம்மா, எத்தனை தண்டி மலை
மலை மலை மலை.
பேசுற?
மலை மல்லை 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 மருதம் மல்லை.
ரெண்டு வீடு இருக்கு பாத்தியா இல்லையா?
ரெண்டு வீட்டில் ஒரு வீடு பெரிய வீடு, ஒரு வீடு சின்ன வீடு. ஐயா, ஒன்று குட்டியா இருக்கு, ஒன்று பெருசா இருக்கு.
பறவை விரட்டிடுவான்.
ஆமா,
அப்பா சொன்ன பேச்ச உடனே கேட்டிருக்கணும் இல்லையா? அழகான அழகான பட்சிகளா,
அழகான அழகான பச்சைகளா.
அழகான தரக்கல அழகான பட்சிகளா, கண்ணகர ககங்களா கானகத்து பட்சிகளா, சோ சோ சோ.
ஏய் இந்தாடி, ஏய் ஏறுமா மாடு இங்கேரி, இந்தாடி, ஏய் இந்தாடி, பொம்பளையா நீனு கீழே குனிஞ்சு பாரு.
என்ன ஒரு மாதிரியா வெயிட் இழுக்குது, சாவி கொத்தா நமக்கு அவ்வளோ வெயிட்டாவா இருக்கு.
ஏய் ஏய் இந்தாடி,
நானே யோசிச்சுட்டேன்.
ஏய் கீழே குனிஞ்சு பாரு. இந்தா இங்க என்னத்த பாத்துக்கிட்டு இருக்க? உனக்கு பாரு, அந்த கன்றாவிய பார்த்து தல.
எனக்கு நானேவா பாக்குறது. சாமி பாராளுவம் சமுது
அந்த சூடத்தை எடுங்கப்பா, கொளுத்திடுவோம். எதை மூடணுமோ அதை மூடாம மூஞ்ச மூடிக்கிட்டு தெரியுற.
பைத்தியம்.
ஏன்
முகத்தை தான் மூடணும். நாளைக்கு பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
ஏன் மூஞ்சில முழிக்காத அப்படித்தான் சொல்லுவாங்க. முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருக்குன்னு அடையாளம் தெரியாது. பாரு, நம்ம என்ன நம்பர் பிளேட்டா தொங்க விட்டுருக்கோம்.
கொளுத்திடுவோம்
வாங்க அக்கா வாங்க.
ஆ வந்துட்டானா இந்த வண்டிக்காரன் நம்மளை சுத்திட்டு அலையிறான்.
பழைய பேப்பர், பழைய நோட்டுகள், பழைய புஸ்தகங்கள், இது மாதிரி உங்க வீட்டுல வேஸ்டா இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம்.
மரியாதையா போறியா இல்லையாடா, விளக்கமாறு பிஞ்சோக போயிட்டான்.
பழைய.
என்னை எதுக்கு இப்போ இந்த வண்டிக்கு இழுத்துட்டு போனேன்?
போட்டு.
அதில் போட்டு பேரிச்சம்பளம் வாங்கலாம்.
ஆ உன்னை போட்டு எல்லாம் பேரிச்சம்பளம் அவன் கொடுத்துட்டாலும்.
பேரிச்சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு நேந்திரம்பழத்தை இழக்க போறேன்.
ஏய் போடி, அவன் செருப்புட்டு என்னை அடிக்க மாட்டானா போதும் போ.
ஏய் என்னடி பண்றீங்க? நான் இங்க என்னடி பண்ணிக்கிட்டு இருந்தேன்? பறவை விரட்டினேன். ஆடணும் பாடணும் பறவையை விரட்டணும்.
சொல்லுங்க, நான் என்ன சொல்றேன், நம்ம பொம்பளை ஆளாக இருக்கோம், ஆபத்து வந்துடும்.
நீ என்னடி? ஆமா ஆ
நான் போய் யாரா ஆம்பளை ஆள் தான் கூட்டியாரேன்.
சரி, அதுக்காக நீ போறங்கிறியா?
ஆ ஆ நீங்கள் இப்போ நீங்கள் விரட்டிட்டு இருங்க.
ஐயோ நீ போறியாடி?
நான் எங்கே போவா வரேன், இங்கே தான் போகிறேன், இப்போ வந்துடுவேன்.
இல்லையாச்சு. ஏய் நீ இருந்தாலே போதும்.
ஆ
நீ நீ ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை, நீ மட்டுமே தொடங்கி இருந்தாலே போதும்.
சொன்னியா?
இல்ல நான் சொல்லல, நீ காளி மச தானே?
நீ சொல்லியிருக்க. இது அம்மாட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா?
ஏய் ஏய் என்ன பேசுகிறீங்க ரெண்டு பேரும்?
சரி சரி விடுங்கம்மா, நான் போய் யாரா கூட்டிட்டுறேன்.
நான் என்ன சொன்னேன்னா, எல்லா ஆணுக்குள்ளும் ஒரு பெண்மை உண்டு, எல்லா பெண்மைக்குள்ளும் ஒரு ஆண்மை உண்டு.
நீங்கள் ஆமாம் நிச்சயமா இது நம்ம சொன்னா, இதை நம்ம சொல்கிறோம் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறவ.
அதை தான் சொல்றேன். நீ ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளை பொம்பளை.
எல்லா பெண்ணுக்குள்ளேயும் ஒரு ஆண்மை இருக்கும்.
மசக்காளி காளி.
அது படி, நான் போய் ஆம்பளை ஆள் கூட்டம் நீங்கள் வாங்க.
மண்ணு வீசும் வாசனையோ எந்த
ஏய் இந்த இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
எங்க அப்பா எது சொன்னாலும் நல்லதா தாண்டி இருக்கும்.
அதில் விட்டு கூட இதில் விட்டு கூட குறைச்சிக்கிட்டு திரி.
சும்மா தானே இருக்க, போ.
ஆ வா போவான்.
ஏய் என்ன எதுக்கு கூப்பிடுற?
மண்ணு வீசும் வாசனையோ எந்த மக்களோட யோசனையோ, வானப்பிரியா பாட்டெல்லாம் தந்தைக்கு சீமையோட கதை இருக்கு. வானப்பிரியா பாட்டெல்லாம் தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு.
குளிக்கலாம்னு போனேன், மோட்டரில் தண்ணி இல்லை. நான் என்னதான் பண்ணட்டும்?
ஏய் ஏ நீ யாரு பொண்டாட்டிடி?
உள்பாவாடை எடுக்காம போயிட்டேன்.
என்னடி இப்படி திரியிற?
தொர்ராசை கொண்டாட்டினா ஊருக்கே தெரியும். உள்பாவாடை எடுக்காம வந்து தொலைச்சிட்டேன்.
அப்பா என்னப்பா பொண்டாட்டி வச்சிருக்கீங்க?
சரி வா, குளிச்சுட்டு வந்துடலாம் வா.
ஏய் என்ன எதுக்குடி கூப்பிடுற? பொம்பளையா நீங்க?
குற்றால மலையிலே
வாய்
பொன் பொன்னாடி அணிவித்து கௌரவித்த தொர்ராசு அவர்களுக்கு
வாயில வாயில.
ஏய், ஊரே சிரிக்கிற மாதிரி பண்ணிட்டியடி மானக்கட்டவளை.
ஏய்
போய் என்ன
அது அதுக்கு தானே கூட்டியாந்தீங்க. ஊருக்கு
அப்பா
பொண்ணுனா அச்சா மாடா நானா பைப் இருக்கணும்.
பைப்பு உங்க கூட தானே மாமா இருக்கு.
அடி எடுவட்டவளை.
என்ன பொண்டாட்டி வச்சிருக்கீங்க?
போ பொண்டாட்டியை வச்சிருக்காள, வச்சிருந்தா அது வப்பாட்டிமா. அம்மா இந்த மாதிரி இப்படியெல்லாம் வரக்கூடாது.
என்னங்க நான் குளிக்க போறேன்.
நல்லா குளி, யார் வேண்டாம்னா உனக்கு இப்போ என்ன வேணும்?
அன்னைக்கு நம்ம ரெண்டும் கம்மாயில குளிச்சோம்ல.
அதுதான் அது.
இருக்கிற மீனெல்லாம் செத்துருச்சா?
சரி இங்க வா, இப்படியெல்லாம் வரக்கூடாது.
ஆ
ஊரே காலையில் யார் முகத்துலாச்சும் முடிக்க முடியுமாடி? காரி துப்புவாடி.
அப்படியா?
என்ன அப்படியா? பொம்பளைனா இப்படியெல்லாம் வரக்கூடாது சரியா?
சோப்பு வாங்கிட்டு வந்தீங்கன்னா நான் அங்கேயே குளிச்சிருப்பேன்.
மாமா போய் சோப்பை வாங்கிட்டு வரேன், தாரு கடை.
ஆ ஆ சரி.
நீ போய் உள்ள குளிச்சுக்கிட்டு வெளியில அப்படி வரக்கூடாது இனிமேல் சரியா?
ஆ
பிள்ளை வளர்த்துருக்காங்க முகரே பாரு.
ஏய், சொன்ன சொன்ன ஞாபகம் இருக்கட்டும்.
மாமா இந்தாங்க, துண்டை மறந்துட்டீங்க மாமா.
ஏய் அடிப்பா.